ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் என் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளிலே நாம் தியான பாடலை வாசிக்க கேட்டோம். அதை நாம் தியானிக்க இருக்கின்றோம். இந்த தியான பாடலானது தாவீது பாவம் செய்கின்றார், பத்சேபாவிடம் தவறாக நடந்து கொள்கின்றார். தவறாக நடந்து கொண்டது மட்டுமல்லாமல் அவருடைய கணவர் உரியாவையும் கொலை செய்துகின்றார். இந்த பாவத்திற்காக அவர் மனம் வருந்தாமல், ஆண்டவரிடம் மன்னிப்பு கேட்காமல் அவர் காலம் தாழ்த்துகின்றார். எனவே ஆண்டவர் இறைவாக்கினர் நாத்தான் வழியாக எச்சரிக்கை கொடுக்கின்றார். நாத்தான் ஒரு ஊமை வழியாக அவர் பாவம் செய்ததை விளக்குகின்றார். உடனே தாவீது, நான் ஆண்டவருக்கு எதிராக பாவம் செய்து விட்டேன் என்று சொல்லி மன வருந்துகின்றார். ஆம், அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, நாம் அனைவரும் பாவ அறிக்கை என்ற திருவருட்சாதனத்தை ஏதோ மேலோட்டமாக நாம் அணுகுகின்றோம். தாவீதை போல நாம் பாவம் செய்த பிற்பாடு நான் ஆண்டவருக்கு எதிராக பாவம் செய்து விட்டேன் என்று சொல்லி மனஸ்தாபப்பட்டு உருக்கமாக நம்முடைய பாவத்திற்காக மனம் வருந்த வேண்டும். சில சமயங்களிலே பாவ சங்கீர்த்தனத்தை செய்ய வருகின்ற பொழுது நாம் என்ன செய்கின்றோம்? நான் பாவம் செய்துவிட்டேன் என்று சொல்லாமல், இந்த சூழ்நிலை அல்லது மற்றவர்கள் என்னுடைய பாவத்திற்கு காரணமாக இருந்து விட்டார்கள் என்று நாம் சொல்லுகின்றோம். பாவ சங்கீர்த்தனம் என்பது நாம் தொடர்ந்து பாவம் செய்வதற்கு கொடுக்கக்கூடிய லைசன்ஸ் அல்ல, மாறாக ஆண்டவருடைய அருளை பெறுவதற்கு நமக்கு கொடுக்கப்பட்ட திருவருட்சாதனம். ஏனென்றால் பல நேரங்களிலே எதற்கு பாவ சங்கீர்த்தனம் செய்ய வேண்டும்? பாவ சங்கீர்த்தனம் செய்த பிற்பாடு மீண்டும் அதே பாவத்தை தானே செய்ய போகிறேன் என்று சொல்லி நாம் பாவ சங்கீர்த்தனத்தை செய்வதற்கு நாம் தடையாக இருக்கின்றோம். ஆனால் பாவ சங்கீர்த்தனம் என்பது இறைவனுடைய அருள் கிடைக்கின்றது. இதன் வழியாக நம்முடைய சோதனைகளை எல்லாம் மீண்டு வருவதற்கு நமக்கு உதவியாக இருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, தாவீது பாவம் செய்த பிற்பாடு இந்த திருப்பாடலை எழுதுகின்றார். கடவுளே, தூயதோர் உள்ளத்தை என்னுள்ளே படைத்தருளும், உறுதி தரும் ஆவியை புதுப்பிக்கும் ஆவியை என்னுள்ளே உருவாக்கியருளும் என்று சொல்லுகின்றார். தான் பாவம் செய்த பிற்பாடு தான் பாவம் செய்ததை உணர்ந்தவர் இனிமேல் பாவம் செய்யாமல் இருக்க எனக்கு உறுதி தரும் ஆவியையும் புதுப்பிக்கும் ஆவியையும் என்னுள்ளே உருவாக்கியருளும் என்று சொல்லுகின்றார்.
உமது முன்னிலிருந்து என்னை தள்ளிவிடாதையும் உமது தூய ஆவியை என்னிடமிருந்து எடுத்து விடாதையும் என்று சொல்லுகின்றார். வேறு இடங்களிலே வாழும் 1000 நாட்களை விட உம் கோவில் முற்றத்திலே தங்கும் ஒரு நாளே மேலானது என்ற இறைவார்த்தைக்கேற்ப உமது முன்னிலிருந்து என்னை தள்ளிவிடாதையும் என்று சொல்லுகின்றார். உமது தூய ஆவியை என்னிடமிருந்து எடுத்து விடாதையும். தாவீது விவிலியத்தை படித்திருக்கின்றார், அறிந்திருக்கின்றார். எனவேதான் நோவாவினுடைய காலத்திலே வெள்ளப்பெருக்கு நோவாவினுடைய குடும்பத்தை தவிர எல்லாவரையும் அழித்து விட்டது. இன்னுமாக சோதோம் கொமோரா நகரமானது நெருப்பினால் அழிக்கப்பட்டது. என்னை அழிப்பதாக இருந்தால் நெருப்பினால் அழியும் அல்லது நீரினால் அழித்துவிடும். ஆனால் தூயாவியை மட்டும் எடுத்து விடாதையும். தூயாவியை எடுத்து விட்டால் நான் வெறும் களிமண், மற்றவர்களால் நான் மிதிப்படுவேன் என்று அவர் சொல்லுகின்றார். உமது மீட்பின் மகிழ்ச்சியை மீண்டும் எனக்கு அளித்தருளும், தன்னார்வ மனம் தந்து என்னை தாங்கியருளும் என்று சொல்கின்றார். பாவம் செய்து இழந்து போன அந்த மீட்பின் மகிழ்ச்சியை எனக்கு தந்தருளும் என்று சொல்கின்றார். அப்படி எனக்கு அந்த மகிழ்ச்சியை தருகின்ற பொழுது நான் பாவிகளுக்கு என்னுடைய வழிகளை காண்பிப்பேன். ஏனென்றால் பாவம் செய்து நான் இழந்து போன அந்த மகிழ்ச்சியை ஆண்டவர் என்னை பாவத்தினால் என்னை மன்னித்து, பாவம் செய்து அந்த இழந்து போன அந்த மகிழ்ச்சியை நான் மனவருத்தப்பட்டு ஆண்டவரிடம் வந்த பொழுது ஆண்டவர் அதை மன்னித்து என்னை ஏற்றுக்கொண்டார். அதே போல நீங்களும் பாவம் செய்திருப்பீர்கள் என்றால் நீங்கள் ஆண்டவரை நோக்கி வாருங்கள். ஆண்டவர் உங்களுடைய பாவங்களை மன்னிப்பார், உங்களை ஏற்றுக்கொள்வார் என்றுதான் தாவீது குறிப்பிடுகின்றார். பலியினால் உம்மை மகிழ்விக்க முடியாது, நான் எரிபலி செலுத்தினாலும் நீர் நாட்டம் கொள்வதில்லை என்று சொல்லுகின்றார். கடவுளுக்கு ஏற்ற பலி நொறுங்கிய நெஞ்சமே. கடவுளுக்கு ஏற்ற பலி நொறுங்கிய நெஞ்சம். காரணம் என்னவென்றால், சவுல் அமலேக்கியருடன் போர் புரிந்த பொழுது ஆண்டவர் எல்லாத்தையும் அழித்து விட்டு வா என்று சொன்ன பொழுது அவர் என்ன செய்தார் என்றால், அவர் ஆடு மாடுகளை எல்லாம் பலி செலுத்துவதற்காக கூட்டிக் கொண்டு வந்தார். அதனால் சாமுவேல் முதல் புத்தகத்திலே 15வது அதிகாரம் 22வது வசனத்திலே சாமுவேல் சொல்லுவார், இதோ கடவுளுக்கு ஏற்ற பலி நொறுங்கிய நெஞ்சமே. ஆண்டவருக்கு ஏற்ற பலி ஆண்டவருக்கு கீழ்ப்படிதல் தான். இது ஆட்டுக்கிடாய்கள் அல்ல, ஆட்டினுடைய கொழுப்பு அல்ல என்று அவர் குறிப்பிடுவார். ஆம், அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, நாம் பாவம் செய்து உடைந்து போன அந்த உள்ளத்தை ஆண்டவர் விரும்புகின்றார். இது பலியை விட உயர்ந்த பலி என்று தாவீது குறிப்பிடுகின்றார். நாம் இப்பொழுது ஜெபிப்போமா? அன்பின் இறைவா, பாவம் செய்து உம்மை விட்டு நான் தூர விலகிச் சென்றிருக்கின்றேன். இனிமேல் வருகின்ற நாட்களிலே பாவம் செய்யாதபடி உமது தூய ஆவியானவர் என்னை வழிநடத்துவாராக. அதே போல பாவத்தினுடைய சோதனையிலிருந்து மீண்டு வர அந்த உறுதி தரும் ஆவியை, புதுப்பிக்கும் ஆவியை என்னுள்ளே படைத்தருளும் ஆண்டவரே. இனி வருகின்ற நாட்களிலும் உம்முடைய பிரசன்னமானது தொடர்ந்து எங்களை வழிநடத்த வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராய் கிறிஸ்துவலை உம்மை பார்த்து மன்றாடுகின்றோம். ஆமென்.